ஹாய், ஹலோ, வணக்கம் ட்ரெண்ட் டாக் வியூவர்ஸ். ஸோ இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் சுபாஷ் பாலகிருஷ்ணன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ இப்போ ரொம்ப பிரபலமானவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய இந்த 2025 என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பேசுவோம். அந்த வகையில முதல்ல நடிகர் விஜய் அவர்கள், அவருக்கு இந்த 2025 எப்படி அமைய போகுது?
அது நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச நிலையில், அதாவது என்னுடைய விருப்பு வெறுப்புகள் பட்டு நான் வந்து அஜித்துடைய ரசிகர், அது ஒரு ஓப்பனாக சொல்லிக்கிறேன். இருந்தாலும் தனி மனித இதில் விஜய் வந்து ஒரு உச்சபட்ச நிலையில் இருக்கும்போது அவருடைய விருப்பத்திற்கு மாறாக, அதாவது ஒரு வியாபாரத்துடைய கமர்ஷியலாக வந்து த ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க ஒரு பீக் ஆஃப் his career அப்படி இருக்கும்போது அவர் வந்து அதெல்லாம் வேணாம், நான் மக்களுக்காக சர்வீஸ் பண்ணுறேன்னு வர்றது hats off, really hats off. அந்த மாதிரி வரக்கூடிய நிலைமையில ஜென்ரலாகவே அவருடைய ஜாதகம் வந்து ஒரு மேக்னெட்டிக் புல்லிங் ஸ்பிரிச்சுவல் பவர் உள்ள ஜாதகம் தான். இப்போது 2026 2025 இந்த ஆண்டுகள் உற்று நோக்கப்படுது. இவர் அரசியல் கட்சி அறிவித்து அந்த மாநாட்டுக்கு பிறகு I can say it is change the equations of Tamil Nadu politics. அலையன்ஸுக்கும் politics, alliance is the core base of politics. Alliance equation இல்லைன்னு சொன்னால் ஸ்டேட்டுலேருந்து சென்ட்ரல் வரைக்கும் பாலிடிக்ஸ் இல்லை. இப்போ இவர் வந்து 2025 இவருடைய தாக்கம் ரொம்ப பெரிய அளவில் இருக்கும் அரசியலில். அதே மாதிரி அலையன்ஸ் ஈக்குவேஷன் என்ன, எலெக்ஷன் 1.5 வருஷம் கழிச்சிருக்கு. அலையன்ஸ் இப்போ வந்து யாரையுமே வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் கூட, நான் இதையும் சொல்லுவேன், நான் வந்து தவெக கட்சியினருக்கே சொல்லுவேன், ஸ்ட்ராட்டஜிக்கலாகவும் கூட இப்பயே நீங்கள் போய் அந்த அவங்கள இழுக்கிறது, இவங்களை வாங்க, இவங்க வரமாட்டாங்க, இவங்க இதெல்லாம் வந்து இப்போ கமெண்ட் பண்ணக்கூடிய நேரம் அல்ல. ஏன்னா எல்லாத்துக்கும் டைம் அண்ட் டைமிங் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இன்னும் நாட்கள் போகணும், இன்னும் ஒரு 6 மாதம் போகணும். நீங்கள் சரியான நேரத்தில் நீங்கள் வந்து அலையன்ஸ் ஈக்குவேஷனை மாற்றக்கூடிய முயற்சிகள் நீங்கள் இறங்க வேண்டாம், அவங்க அவங்களாவே இறங்குவாங்க. ஏன்னா இவருடைய ஜாதகம் ஆனது உச்சபட்ச பதவியில் போய் உட்காரதுக்கு உண்டான வேலைகளை செய்யறதுக்கு உண்டான ஜாதகமாக இருக்குது. அவர் அந்த பதவியில் உட்காராமல் போனாலும் கூட ஒர்ஸ்டஸ்ட் சினாரியோவில் இரண்டாம் தலைவராக அவர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, எதிர்கட்சியாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
ஓகே, எதிர்கட்சி தலைவரா. ஓகே.
இவர் இல்லாத அந்த நம்பர் 1 ஸ்பாட்டில் உட்கார முடியாதுங்கிற மாதிரியான அமைப்பில் இருக்குது. ஏன்னா அவருடைய பவர், அவருக்கு உண்டான இது அந்த மாதிரி இருக்குது. இப்போ அவர் என்ன பண்ணுறாரோ சப்ஜெக்ட் டு, நான் வந்து ஜாதகம் ஒரு பக்கம் வச்சுருக்கேன்னு சொல்கிறேன். இப்போ அவர் என்ன பண்ணுறாரோ இதே மொமெண்டமில், இதே ஸ்பீடில், இதே வைப்ரன்சியில் அவர் ட்ராவல் பண்ணணும் அடுத்த 18 மாதத்துக்கு. தவிர விஜய் சாருக்கு நாம் கேட்டுக்கொள்ளக்கூடியது, ரிக்வஸ்ட் பண்ணக்கூடியது, நீங்கள் ஒரு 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 ப்ராப்ளத்தை கையில் எடுக்கணும். எலெக்ஷனில் ஒருத்தர் ஜெயிக்கணும்னா, நான் வந்து ஒரு பிரபலமான ஒரு இதில் MBA படிச்சிருக்கேன். நான் ஒரு கார்ப்பரேட் லீடராக ஒர்க் பண்ணியிருக்கேன் 22 வருஷம். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், பொலிட்டிக்கலி நீங்கள் வந்து ஒரு இடத்துல போய் ஒரு ஒரு சாதிக்கணும்னு சொன்னால், இந்த மாதிரி தமிழ்நாடு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் இதில் நீங்கள் வந்து ஒரு இஷ்யூவை கையில் எடுக்கணும். ஒரு பர்டிகுலர் இஷ்யூ. இப்போ ஹிந்தி பிரச்சனையாக அவங்க கையில் எடுத்தாங்க, உள்ளே வந்தாங்க. நீங்கள் ஒரு இஷ்யூ எடுக்கணும், ஸ்ட்ராங்கான ஒரு இஷ்யூவை கையில் எடுக்கணும் அஜெண்டாவாக. ஏன்னா மக்களுக்கு நீங்கள் 56,000 ப்ராப்ளம் இருக்குது, நான் எல்லாத்தையும் சரி பண்ணுவேன்னு போனீங்கன்னா குழம்பிடுவேன், அது சரி பண்ணவும் முடியாது. நம்ம ஒத்துக்கணும். நம்ம தவறுதல் தப்பு செய்ய ஆரம்பித்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இப்போ தப்பை திருத்திக்க முடியாத அளவுக்கு போயிட்டோம். இப்போ தப்பை நினைச்சாலும் மாற்றிக்க முடியாது, அந்த அளவுக்கு போயிட்டோம். இப்போ எது டாப் மோஸ்ட் அஜெண்டா ப்ராப்ளம்ஸ், அதை நீங்கள் ஒரு ப்ராப்ளம் நீங்கள் அஜெண்டாவை கையில் எடுத்து உள்ளே இறங்கி ஃபீல்டில் மக்களை போய் சந்திச்சு ஒரு உண்ணாவிரதம் இருக்கேன் இதெல்லாம் பண்ணாருன்னா வச்சு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா மாநாடுல 10 நிமிஷம் பேசுனதுக்கே அலறுது. இவர் போய் ஒரு இடத்துல உட்காந்து நான் இப்படி வந்து மக்களுக்காக போராடுறேன்னு சொல்லிட்டு உட்காந்தாருன்னா கம்ப்ளீட் 234 கூட உழைச்சிருவார். அந்த அளவிற்கு மக்களை புல் பண்ணக்கூடிய ஜாதகம் சக்தியும் அவர்கிட்ட இருக்கு. நீங்கள் வந்து பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் சொல்றீங்க. ஏதாவது இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையை கையில் எடுத்தால்தான் நீங்கள் வந்து அதை வந்து ஃபைட் பண்ண முடியும். பாலிடிக்ஸில் நண்பனே கிடையாது. அப்போ நீங்கள் அஜெண்டாவை எடுத்து ஒரு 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 ஃபாஸ்டிங் இருக்கேன், நான் போராடுறேன், நடைபயணம் போகிறேன், இல்லை மக்களை சந்திக்கிறேன், தொகுதி வாரியாக நான் போய் சந்திக்கிறேன், பாதிக்கப்பட்ட இஷ்யூவை நீங்கள் எடுத்து போனீங்கன்னா இன்னைக்கு ஒன்றுமே செய்யாமையே அவர் இப்படி இருக்கார். இதை எடுத்தாருன்னா கையில் அவரை வெல்ல யாராலும் முடியாது.
அஜித் அவர்களுடைய சினிமா கெரியர், ஏன்னா கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த திரைப்படமுமே வெளியாகல. ஸோ அடுத்து விடாமுயற்சி அந்த திரைப்படம் வெளியாகுமா இல்லையான்னு அவருக்கு ரசிகர்கள் மத்தியிலே பேச்சு போயிட்டு இருக்கு. இந்த 2025 நடிகர் அஜித்துக்கு எப்படி அமையும்?
இப்போ அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் போன வருஷம் படம் ரிலீஸ் ஆகலைங்கிறது கிடையாது, சில பல பிரச்சனைகள்னால ரிலீஸ் ஆகலை. ஸோ அவருக்கு அது கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் ஒரு கரியர் ரீதியாகவும் பின்தங்கிய ஆண்டு தான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை 2024. ஆனால் 2025 he will bounce back. இது அஜித்துக்கு ஒன்றும் புதுசு இல்லை. நீங்கள் அவர் 500 அடி கீழே தோண்டி புதைச்சாலும் அவர் 5000 அடி மேலே வர ஆள்.
தன்னம்பிக்கைக்கும் ஒரு விடாமுயற்சிக்கும் பேர் போன ஒரு ஆத்மா அப்படின்னா அது அஜித் தான். அவர் ஒரு வித்தியாசமான ஒரு பிறவி. நீங்கள் ரசிகர் மன்றத்தை கலைச்சாரு, அஜித்தே கடவுளே, இப்போ ஒரு 4 நாள் முன்னாடி கூட அதெல்லாம் சொல்லாதீங்கிறாரு, வேலையை பாருங்கிறாரு, என் தொழிலை செய்ய முடியாங்கிறாரு, தனியாக போய் உட்கார்றாரு. இதுக்கு வந்து ஒரு ஒரு நீங்கள் வந்து சும்மா நடிக்கலாம் முடியாது. நீங்கள் உங்கள் உடம்புல உங்கள் உயிரில் ஊர்னா மட்டும்தான் அப்படி இருக்க முடியும்.
அதுக்குன்னே ஒரு தைரியம் வேணும்.
தைரியம் வேணும். ஸோ தனிப்பட்ட முறையில் நான் அவரை சந்திச்சிருக்கேன். பட் எல்லாம் எப்படி இருந்தாலும் கூட அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் இந்த 2025ஆம் ஆண்டு என்பது மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்திற்கு உண்டான ஆண்டாக தான் இருக்கும். நீங்கள் அப்படியே திருப்பி போட்டு இவர் ஒரு கட்சியை ஆரம்பித்து இவர் ஒரு மாநாட்டெல்லாம் போட்டாருன்னு வச்சுங்க, அல்லோலப்பட்டுரும் தமிழ்நாடு. நீங்கள் அந்த மாதிரி உள்ள மனிதர் தான் அவர். சுத்தமாக அறவே எனக்கு இதெல்லாம் வேண்டாம். அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, தவிர அவர் ஃபேமிலியில் நிறையா அவருக்குடைய கமிட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது. அதனால் அவர் அதில் இருக்கார். அதனால் அவருக்கு கெரியர் வைஸ் பார்த்தீங்கன்னா 2025 ஒன் ஆஃப் the best இயர்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை.
அவர் ரேசிங் அந்த மாதிரி விஷயங்கள்லயும் இப்போ ஈடுபட்டுட்டு இருக்காரு. அது எப்படி இருக்கும் இந்த 2025?
அவர் இன்னைக்கு நேற்றுக்கு ரேசிங்கில் ஈடுபடல. கிட்டத்தட்ட நாங்கள்லாம் சின்ன பிள்ளையாக இருக்கும் போதுலேருந்து அவர் எங்களுடைய எரா. ஸோ 2003, 1, 5, 7 இந்த இயர்லேயே கூட ரேசிங்லலாம் ஈடுபட்டு இருந்தவர் தான். நடுவில் கொஞ்சம் கேப் விட்டார் அவருக்கு இப்போ தனிப்பட்ட காரணங்கள்னால. இப்போ திருப்பி அவருக்கு ஒரு மனிதன் தனக்கு பிடித்ததை செய்வதற்கு அவருக்கு எல்லா உரிமையும் இருக்குது. சில பேர் கூட பத்திரிகைகளில் சோசியல் மீடியாலாம் சொன்னாங்க, என்ன சார் இவ்வளோ பெரிய இது இருக்குது, இப்போ எதுக்கு ரேசிங்கெல்லாம்? அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஒருத்தர் என்ன சாப்பிட்ணும், ஒருத்தர் என்ன பண்ணணும், ஒருத்தர் என்ன ட்ரெஸ்ஸு போடணும், இதெல்லாம் தனி மனித உரிமை. பப்ளிக் பர்சனாலிட்டி, நீங்கள் எப்படி இதெல்லாம் பண்ணுவீங்க? பப்ளிக் பர்சனாலிட்டியெல்லாம் மனுஷன் தானே, முதல்ல ஹியூமன். அதனால் அவங்களுக்கு முதல்ல பிடிச்சதை செய்கிறதுக்கு எல்லாமே இருக்குது. நீங்கள் அவரை போட்டு கீழே வா மேலே வான்னு உருவிட்டு அப்புறம் அவர் வரமாட்டேங்கிறார் தப்புன்னு சொல்லிட்டு இது வந்து ஃபோர்ஸ் பண்ணி கம்பல் பண்ணி ஒவ்வொரு மனிதனுக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் தான் டாப் ப்ரையாரிட்டி. அப்போ அந்த வகையில் ரேசிங் கூட அவருக்கு மிகப்பெரிய அளவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வரலைன்னா கூட டெஃபினட்டாக ஒரு 1, 2, 3க்குள்ளே வரக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குது. நல்ல வழியான இது இருக்குது. ப்ராக்ரஸிவான இயராக 2025 வந்து அஜித்துக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும்.
நடிகர்கள் வரிசையில இல்லை அப்படின்னாலும் இப்போ சமீபத்துல உற்று நோக்கப்பட்டது நடிகர் சூர்யா. ஸோ அவருடைய கங்குவா திரைப்படம் ரொம்ப வருடம் கழித்து 2024ல வெளியாகுச்சு. பட் அது அந்த அளவு வெற்றி பெறல. ஸோ இந்த 2025 சூர்யாவுக்கு எப்படி இருக்கும்? இனிமே அடுத்தடுத்து திரைப்படங்கள் வெளியாகுமா அவருடைய கரியர்ல?
சரி, வெளியாகாதுன்னு சொல்ல முடியாது. சூர்யா வந்து ஒரு மிகப்பெரிய உச்ச நட்சத்திரம் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. தன்னுடைய உழைப்பால் ஒன்றுமே தெரியாத நேருக்கு நேரில் எப்படி நிற்கணும், ஒரு லைட்டை எப்படி வாங்கணும், கேமரா ஆங்கிள் எப்படி பார்க்கணும், இந்த பேசிக்ஸ்லேயே வந்து ஸ்ட்ரகிள் பண்ண ஒருத்தர் இன்றைக்கி அவர் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா அந்த உழைப்பு என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு உழைப்பு கம்ப்ளீட் ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன். அப்போ அந்த மாதிரி உள்ள ஒரு நடிகர் வந்து தோற்று போக முடியாது. யாருமே, சூர்யா இல்லை, ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், விஜய் சாராக இருக்கட்டும், எல்லாருமே ஃபெயிலியர் படங்களை கொடுத்தவங்க தான். இதுக்கு சூர்யா மட்டும் விதிவிலக்கல்ல. நீங்கள் 100க்கு 100 அப்படியே வந்து சக்ஸஸ் படம்லாம் கொடுக்க முடியாது. நேரம் சரி இருந்தால் படம் ஓடும், நேரம் சரியில்லைன்னா நீங்கள் கடினமான முயற்சி. ஏன் ஹேராம் படம் எடுத்தார் கமல்ஹாசன் 99 அந்த 2001 பீரியடில் எடுத்தார் ஹேராம் படம். அவர் எடுத்த முயற்சியை நீங்கள் அந்த படம் வந்து விசிடியில் ரிலீஸ் பண்ணிட்டானுங்க, ஃபெயிலியர் ஆகி போச்சு அந்த படம். அன்றைக்கி பார்க்கவல. இன்றைக்கி ஹேராம் படத்தை புகழ்கிறாங்க. நீங்கள் கமல்ஹாசன் குருதி புனல் ஃபெயிலியர், நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்போ நீங்கள் வந்து அதில் இல்லாத உழைப்பா, அதில் இல்லாத நேர்த்தியா, தொழில் நேர்த்தியா, அதெல்லாம் நம்ம பேச முடியாது. ஒரு படம் சக்ஸஸ் ஆகுது, ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிறதுக்கு பல பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதில் ஸ்கிரிப்டு, அதில் உள்ள ஸ்டோரி லைனு, அதில் அந்த ஸ்க்ரீன் பிளே, அதை ஷூட் பண்ண விதம், டயலாக்ஸு, இது எல்லாமே காரணம். ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட், இப்போ சமைக்கிறதுல வரும் காரம் மட்டும் போட்டு சாப்பிட முடியாது. அவ்வளவும் சரியான ஈக்குவேஷனில் போட்டால் தான் அருமையான ரசம் சாம்பார்லாம் வரும். அப்படி தான் படமும் கூட. அதனால் நீங்கள் அப்படி வந்து தனிப்பட்ட முறையில் ஒருத்தர் இது பண்ண முடியாது. அவர் உழைச்சி வந்திருக்கார், யாரோட சிபாரிசுலையும் வரல. சிவகுமார் சார் பையனாக இருக்கலாம், அறிமுகத்துக்கு அதை பயன்படுத்தியிருக்கலாம். எல்லாருமே, நான் விஜய் உட்பட எல்லாம் உழைச்சி தான் வந்திருக்காங்க. இதில் அஜித்தை வந்து நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அவர் தன்னாலே வந்தவர், கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு படி மேலே தான் அவர், அதில் ஒன்றும் சொல்ல முடியாது. இருந்தாலும் வருகின்ற ஆண்டு சூர்யாவுக்கு மாடரேட்டர் தான் இருக்குது. ஜோதிட ரீதியாக அவர் ஒரு ரன்ல இருந்தார். 2000 to 2010 வரைக்கும் சூர்யா ஒரு கிட்டத்தட்ட 2015 வரைக்குமே ஒரு ரன்ல இருந்தார். இந்த 15க்கு அப்புறமே சூர்யாவோட படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 8 ஆண்டுகளாக எதுவும் பெரிய அளவுக்கு போகலை. அதுக்கு ஒரு ஒரு ஜாதக ரீதியான காரணங்கள் இருக்குது. இப்போ அவருக்கு தான் சிவகுமார் சாரே சொல்லியிருக்கார், ஜோதிடத்தில் வந்து அவர் சாதாரணமாக இருந்த போதே ஸ்கூல் பையனை ஒரு பெரிய நடிகராக வருவான், என்னையா அவன் 10 வார்த்தை கூட பேசலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு 18 வயசு வரைக்கும் 10 வார்த்தை கூட பேசுனதில்லை, ஆனால் எப்படி இவன் எப்படியா நடிகராக வருவான், அவன் வந்தார். அப்படி ஜோதிடத்தில் அவருக்கு உண்டான வருஷங்கள் அப்படிங்கிறது இன்னும் அப்படி 2026 ஜூனுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒரு நல்ல அமைப்புங்கிறது வருது.
கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்க நடிகர் சிவகார்த்திகேயன். ஸோ அவர் 2024லயும் அடுத்தடுத்து ஹிட்டு கொடுத்துருக்காரு. லாஸ்ட்டாக அமரன் வரைக்கும் ஹிட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கு 2025 எப்படி இருக்கும்? அந்த ஹிட்டெல்லாம் அப்படியே தொடருமா? அவருடைய கரியர் எப்படி இருக்கும் 2025?
சிவகார்த்திகேயன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா திருவல்லிக்கேணியில் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கும்போது தெரியும் எனக்கு. சிவகார்த்திகேயன் சாரை பொறுத்த வரைக்கும் அவரும் நீங்கள் சொன்ன மாதிரி உழைப்புக்கும் மேலே பல அவமானங்களை தாண்டி வந்தவர். ஒரு ஒல்லியாக ஒரு உருவம், நிறைய வேட்கை உள்ள ஒரு பையன், அப்பா கிடையாது, எந்த ஒரு பின்புலமும் கிடையாது. இந்த மீடியாக்குள்ளே வந்து படத்தில் நடித்து இங்கே வர்றதுங்கிறது ஒரு பெரிய தவம். அதை திருப்பி ரீடேக் அவரே பண்ண முடியாது.
அவர் அமரன் அப்படிங்கிற படம் 80கள் 70களில் வாழ்ந்தவங்களுக்கு ரொம்ப நாளாக அவங்க சொல்கிற குற்றச்சாட்டு, இப்போ வர படம்லாம் ஒரு நாயகன் மாதிரி இல்லையா, ஒரு ஒரு புன்னகை மன்னன் மாதிரி இல்லையா, ஒரு தம்பிக்கு எந்த ஒரு மாதிரி இல்லை. அந்த காலத்து படம், அந்த காலத்து படத்தை விட டாப் கிளாஸ் ஒரு காவியமாக அமைஞ்சது தான் அமரன் படம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷன் கூட என்ன சொல்கிறாங்க, ரசிகனுடைய ரசிப்புத்தன்மையை குறைச்சி மதிப்பிடாத, அது செவிலதால் அரைஞ்ச மாதிரி இருந்தது தான் அமரன் படம். நீங்கள் ஒழுங்கான கதை அம்சம், அதை தத்ரூபமாக யதார்த்தமாக சின்ன சின்ன மனித உணர்வுகளை வெளிக்காட்டி பண்ணும்போது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல். ஸோ இந்த இதில் பார்க்கும்போது அமரன் படம் என்பது ஒரு காவியம். நீங்கள் ஒரு மௌனராகம் மாதிரி ஒரு காவியம், அந்த அளவுக்கு வந்த படத்தை அவர் கொடுத்துருக்காரு. ஒரு கெரியர்லேயே பெஸ்ட் மூவின்னு தான் அமரன் தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரியான ஒரு மூவியை கொடுத்துருக்காரு. அடுத்தபடியாக அவருக்கு வரக்கூடியது இந்த ஹிட் இருக்கும்போது எப்போவுமே உங்களுக்கு ஒரு வைப்ரண்ட் கூடவே ஒரு பாசிட்டிவ் ஃபீல் இருக்கும். அடுத்தது விஜய் சிவகார்த்திகேயன் நடிக்கும் போது எல்லாம் ஆவலோடு எதிர்பார்ப்பாங்க, அடுத்து இதோட சூப்பராக இருக்குமா. அப்போது என்ன ஆகணும், எதிர்பார்ப்பு இங்கே இருக்கும்போது கொஞ்சம் கூட படம் சரிஞ்சா கூட ஐயோ போயிடுச்சு பாம்பாங்க. ஆனால் அவர் நல்லா தான் பண்ணியிருப்பார். நீங்கள் மெரினாக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆனால் அமரனுக்கும் அதுக்கும் கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்கும். ஆக இவ்வளோ பெரிய ஹிட்டு படத்தை கொடுத்துட்டு இமீடியட்டாக ஒருத்தர் ஹிட்டு படம் கொடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை புரிஞ்சுக்கணும். ரெண்டு இறக்கம் இறங்கி தான் திருப்பி ஏறணும். இதுதான் ரஜினி சார்னு சொல்லியிருக்காரு, எவ்வளோ பெரிய உயரத்தில் போனாலும் திருப்பி கீழே வந்து தான் மேலே போகணும். ஆனால் சிவகார்த்திகேயன் கூட கீழே இறங்கி 2-3 படம் ஓடாமல் இருந்து திருப்பியும் அவர் மேலே தான் வரணும். இதுதான் அந்த சைக்கிள், இதுக்குள்ளே தான் வரணும். இப்போ இந்த ஆண்டு எடுத்தீங்கன்னா ராசிகளின் அடிப்படையில் எடுத்தும் போது முதல் வரிசை அந்த ஸ்பாட்டை பிடிக்கக்கூடியது ரிஷப ராசி. இப்போ இந்த சனி பயிற்சி ஒரு அப்சல்யூட்லி ஒரு யூனிக்கான ஒரு சனி பயிற்சி. குரு பயிற்சி வருஷா வருஷம் வரும், ராகு கேது பயிற்சியும் சேர்ந்து வருது. அப்போ சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மூணுமே கிட்டத்தட்ட ஒரு 5 மாத இடைவேளைக்குள்ள வருது. கடன், நோய், மறைமுக எதிரிகள், இது எல்லாமே பாசிட்டிவாக வரும் துலாம் ராசிக்கு. மகர ராசிக்கு 7.5 வருஷம் படாத பாடுபடுத்துகிற சனி பகவான்.